சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சுபதினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இரண்டாம் பாகம் இன்று ஒன்பது நட்சத்திரங்கள். ஓகேங்களா? இந்த ஒன்பது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு வகைகளும் அதே போல அவங்க சொல்ல வேண்டிய மந்திரங்களும் சேர்த்து சொல்றேன். ஓகேங்களா? இப்போ மக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, இந்த பாதாம் பருப்பை வாங்கி கையில வச்சுக்கணும். வச்சுட்டு மூடிட்டு அர்த்தநாரீஸ்வரர், அதாவது சிவன் பார்வதி சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆத்மார்த்தமா மனசுல நினைச்சிட்டு ஓம் சிவ பார்வதியை நமக, ஓம் சிவ பார்வதியை நமக அப்படின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த பாதாம் பருப்பை வாயில சா போட்டு சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு உங்க காரியத்துக்காக போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக மாறும். அதே போல பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மாங்காய் ஊறுகாய், ஓகேங்களா? மாங்காய் ஊறுகாய் இருக்குல்ல, அந்த மாங்காய் ஊறுகாயை கொஞ்சம் ஏதாவது ஹோட்டல் போனாலும் கிடைக்கும், இல்ல வெளியில கடைகள்ல கிடைக்கும். மாங்காய் ஊறுகாய் வாங்கிங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிடுறதுனோட ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போங்க. உங்க காரியம் வெற்றி அடையும். அதே போல பாருங்க, உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுக்கு தான் சிறப்பு. ஏன்னா லட்டு சாப்பிடணும், இனிமையான வாழ்க்கை. எந்த ஸ்வீட் கிடைக்குமானாலும் லட்டு கிடைக்கும். ஒரு லட்டை வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு கையில இடி வைங்க, வச்சுட்டு மூடுங்க. மூடிட்டு ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமகன்னு பதிமூன்று முறை சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓம் குரு தேவாய நமக, ஓம் குரு தேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு முறை சொல்லிட்டு இந்த லட்டை சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு உங்க காரியம் செய்யுங்க, அது கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மெயினா சாப்பிட வேண்டியது கொத்தமல்லி. கொத்தமல்லி கடைகள்ல கிடைக்கும், வாங்கி கொஞ்சம் பச்சையா கூட சாப்பிட்டுக்கலாம். கொத்தமல்லி ஜூஸ் கிடைக்குது, ஓகேங்களா? கொத்தமல்லி சாதம் வீட்டுல ஏதோ ஒரு காரியம் நினைச்சு நினைச்சிருக்கீங்க, நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அன்னைக்கு கொத்தமல்லி சாதம் பண்ணிடுங்க. செஞ்சுட்டு ஓம் குரு தேவாய நமக, ஓம் குரு தேவாய நமகன்னு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த கொத்தமல்லி சாதத்தை சாப்பிட்டுட்டு உங்க காரியத்துக்காக போங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். மேலும் அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சாப்பிட வேண்டியது முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பை கையில எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஓம் சனைச்சராய நமக, ஓம் சனைச்சராய நமக அப்படின்னு ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போனால் அவர்கள் காரியம் நல்ல விதமா சிறப்பாக நடக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சாப்பிட வேண்டியது இந்த பெரிய நெல்லிக்காய் மோஸ்ட்லி மார்க்கெட் எல்லாத்துலயும் கிடைக்கும். போய் வாங்கிட்டு அவங்க ஓம் காளிகாயை நமக, ஓம் காளிகாயை நமக அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு போய் காரியங்கள் செய்தால் மிக பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அம்சம் அமையும். அடுத்து விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சாப்பிட வேண்டியது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் எல்லா கடையிலுமே இப்போ மோஸ்ட்லி கிடைக்குது, எல்லா ஸ்வீட் ஷாப்ஸ்லயே இப்போ கிடைக்குது, இல்லை அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்ல போனா கிடைக்கும். பேரிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கையில வச்சிருங்க. வச்சுட்டு இடது கையில வச்சு வலது கையில மூடுங்க. ஒரு பீஸ் நல்ல பீஸா வாங்கி வச்சுட்டு ஆத்மார்த்தமா ஓம் நாகதேவாய நமக, நாகம், ஓம் நாகதேவாய நமக, ஓம் நாகதேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு முறை சொல்லிட்டு அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடும் போது அவருக்கு எல்லா காரியம் வெற்றி அடையும். அதே போல அனுஷ நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வெண்ணெய், வெண்ணெய்னா இப்போ சுத்தமான ஊத்துக்குழி வெண்ணெய் சொல்லுவாங்க பாத்தீங்களா, வெள்ளை கலர்ல இருக்கும், அதை கடையில கிடைக்கும். கொஞ்சோண்டு அதை கொடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்து கூட வாங்கிக்க, சின்ன பேக்கெட் வாங்கிட்டு அந்த வெண்ணெயை கையில எடுத்துக்கிட்டு வச்சுட்டு ஓம் நாகதேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு முறை சொல்லிட்டு அந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அவங்களுக்கு வாக்கு சித்தி ஏற்படும். ஓகேங்களா? அதே போல கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மிக சிறப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சு அவங்க காரியங்கள் நடக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க அடிக்கடி சாப்பிட வேண்டிய உணவுல முக்கியமானது இளநீர். ஒரு காரியம் நினைச்சு போறது முன்னாடி கொஞ்சம் இளநீர் வாங்கிட்டு எல்லா எல்லா ஊர்ல எல்லாத்துல கிடைக்குது, இளநீர் வாங்கிட்டு அப்புறம் குடிச்சிடணும். குடிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க அதை சாப்பிட்டுட்டு அவங்க காரியங்கள் செய்தால் மிக சிறப்பான பலன்கள் வந்து சேரும். மிக சிறப்பான ஒரு தாந்திரிக பரிகார வழிமுறைகள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதை நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளை இதோடைய தொடர்ச்சி உண்டாகும். சாய்ராம்.